அன்பு தமிழ் மக்களே வணக்கம். இந்த அமெரிக்கா பிரிட்டன் சேர்ந்து அமைத்துள்ள டீகோ கார்சியா விமானப்படை தளத்தை பார்த்து ஈரான் ஏன் பயப்பட வேண்டும்? ஈரான்ல தான் கிட்டத்தட்ட ஆறு லட்சத்தி பத்தாயிரம் ஜவான்கள் இருக்கிறார்களே, அந்த ஜவான்கள் உங்களுக்காக சவான்களே. அது பத்தலைன்னா மூணு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரிசர்வ் ட்ரெயின்டு ஆர்மி வேற கைவசம் வச்சிருக்கீங்களே, அப்ப நீங்க எதுக்கு பயப்படணும்? இது அல்லாம ballistic missiles, cruise missiles, armed vehicles, drones என்று ஏகப்பட்ட சமாச்சாரங்களை கைவசம் வச்சுக்கிட்டு இப்படி பயந்து சாகலாமா? இது போதாதுன்னு ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கின மூணு கிலோ கிளாஸ் நீர்மூழ்கி கப்பலை வேற வாங்கி போட்டிருக்கீங்க. நீ பெருமையா பீத்துன Fattah one ten ballistic missile என்னாச்சு? ஷாஹித் ஒன் டூ நைன் ட்ரோனவை எதுக்கு வச்சுக்கிட்டு இருக்க? கல்யாண வீட்டில் போய் ஃபோட்டோ வீடியோ ஷூட்டிங் நடத்துறதுக்கா? ரஷ்யா கிட்ட இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் வாங்கின Soviet R P G seven, B M twenty one, SAM seven ஏவுகணைகளை எல்லாம் இன்னும் வச்சுக்கிட்டு இருக்கியா? இல்லை விற்று தின்னுபிட்டியா? இல்லை துருப்பிடிச்சு போச்சா? உங்ககிட்ட தான் நிறைய மண்ணெண்ணெய் தாராளமாக இருக்க, போட்டு தொடச்சி ரெடி பண்ணி வையா. அமெரிக்கா வேற ஈரான் மேலே குண்டு போடுவோன்னு அறிவிச்சிருக்கு. முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டாமா? அதான் சொன்னேன். நீ எப்படியும் போற ஆரம்பிச்சு இஸ்லாமியர்களை நிச்சயம் காப்பாத்திருவேன்னு எனக்கு நல்லா நம்பிக்கை இருக்கு. அந்த நம்பிக்கை உனக்கு இருக்கா? முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் ஷா அரசாங்கம் இருக்கும்போது எட்டு பில்லியன் அமெரிக்கன் டாலர் அளவுக்கு ஆயுதங்களை வாங்கி வச்சிருந்தாரு. எந்த யுத்தமும் அதன் பிறகு உங்க நாட்டில் நடக்கவே இல்லையே. நிச்சயமா அதெல்லாம் அங்கே தான் இருக்கும். அங்கே உள்ள அரங்குல, பரன் மேலே, கோடவுனில் எல்லாம் போய் நல்லா தேடிப்பாரியா, அங்கே தான் இது கண்டிப்பாக இருக்கும். அவசரத்துக்கு அது உனக்கு உதவுமேன்னு ஞாபகப்படுத்தி சொன்னேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் இஸ்லாமிக் ரெவல்யூஷன் நடந்த பிறகு அந்த ஆயுதங்களை நீ யூஸ் பண்ணவே இல்லையே. அந்த ஆயுதங்களை நீ என்ன பண்ணுன? இந்து அறநிலையத்துறை சாமி நகைகளை விற்று தின்ன மாதிரி அதையும் விற்று தின்னுபிட்டியா? ஈரான்லையும் திராவிட கலாச்சாரம் பரவ விட்டுறாதையா, அப்புறம் நீ மீளவே முடியாது. எங்களை பார்த்தாவது நீ படி. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இஸ்ரேலிய தாக்குதலில் சேதமான ரேடார்களை ரிப்பேர் ஏதும் பார்த்தீங்களா இல்லையா? இல்லை ஈயம் பித்தாளைக்கு பேரிச்சம்பளம் வியாபாரி கிட்ட போட்டு பழத்தை வாங்கி தின்னுபிட்டீங்களா? ஆமாம், உங்களை ஒன்று கேட்கணும்னு நினச்சேன். இந்த Fajar three, Hoot, Kowsar, Fattah one one zero, Shahab two, Shahed three இந்த ஏவுகணை ஆயுதங்களை எல்லாம் உங்ககிட்ட இருந்துச்சே, அதெல்லாம் எப்போவாவது டெஸ்ட் ஃபயர் பண்ணி பார்த்தீங்களாடா? இக்கட்டான நேரத்தில் அதை விடும்போது ஸ்பேஸ் எக்ஸ் ராக்கெட்டு மாதிரி எரிஞ்சு உங்கள் தலையிலே வந்து விழுந்துட போகுதுடா. சூதானமாக பார்த்து இருந்துக்குங்கடா சோமாரி பயல்களே. இஸ்ரேல்கிட்ட அன்மேண்டு ஏரியல் வெஹிக்கிள் எல்லாம் இருக்குதுடே, பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க. எச்சரிக்க வேண்டியது என் கடமை இல்லையா? ஈரான் தான் இஸ்லாமியர்களின் காவலன்னு சொல்லிக்கிட்டு தமிழ் காவலன் மாதிரி மக்களை ஏமாற்றி போடாதீங்க. அப்புறம் இஸ்ரேலிய இடி ரைடு வந்து உங்களை கொல்லும். இப்போ சும்மா தானே இருக்கீங்க. டொனால்டு ட்ரம்புக்கு ஒரு தொட்டுப்பார் சீண்டிப்பார்னு ஒரு வீடியோ எடுத்து ரெடி பண்ணி போட வேண்டியது தானே. ட்ரம்ப் அலற வச்சு பார்த்துருக்கலாம் இல்லையா? அது உங்கள் கடமை இல்லையா? வீடியோ போடாமல் இப்படி கண்ணியமாக நடந்துக்கிட்டா உங்களை கட்டுப்பாடு இல்லாதவன்லாம் குத்தம் சொல்லுவான். மற்ற நாடுகள் மாதிரி என்கிட்ட என்னென்ன ஆயுதங்கள் இருக்குது அப்படி வெளியே சொல்லாமல் கமுக்கமாக இருக்காமல் மறைக்காமல் ஈரானிய தேசிய தினத்தன்று இதோ பார் அங்கே பார் என்று உங்ககிட்ட இருக்கிற அத்தனை ஆயுதங்களையும் லாரியில் ஏற்றி ஷோ காட்டி மேற்கத்திய நாடுகளை பயமுறுத்துகிற ஒன் டெக்னிக் இருக்கு பாரு, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஈரான்னா ஈரான் தான் ஐயா, ஈரான்னா ஈர வெங்காயம் தான் ஐயா. அவனை நசுக்குனா உன் கண்ணு தான் எரியும். அவனை அடிச்சுக்க எங்க ஆளே இல்லை. அமெரிக்காவுக்கே சவால் விடும் வீரம் யாருக்கு வரும்? வீர தீர சூரனுக்கு கூட வராது. இது சியான் மேல சத்தியம். அமெரிக்க இஸ்ரேலிய ட்ரோன்கள் வந்தால் அப்படியே கபுக்குன்னு அமுக்கி பிடிக்கிற மாதிரி அன்மேண்டு ஏரியல் வெஹிக்கிள் ஒன்றை கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னு முன்பு ஒரு முறை சொன்னியே, அதை ரிகனைசன்ஸ் அண்ட் காம்பேக்ட் ஆப்ரேஷனுக்கு உபயோகப்படுத்துவோம்னு வேற சொன்னியே, அதெல்லாம் உங்கள் கைவசம் இப்போ இருக்குதானே? கடைசி நேரத்தில் அந்த technology மறந்து போயிடுச்சின்னு மட்டும் சொல்லிடாதையா. உன்னை பற்றி பெருமையாக இங்கே சொல்லி வச்சுக்கிட்டு இருக்கேன், அதை கெடுத்து போடாத. நீ ஏமனோட சிவில் வாரில் உதவுன மாதிரி காசா வாரில் ஏன் உதவ வரவில்லை? என்ன காரணம்? அவர்களை சட்டிப்பானைகளை தூக்கிக்கிட்டு ஊருக்கு ஊர் ஓட வச்சுட்டியே. அப்புறம் எல்லாரும் ஒன்றை உதவாத ரைசிங் சன் அப்படின்னு சொல்லிவிடுவாங்க ஐயா. அதனால தான் இதை சொல்கிறேன், புரிஞ்சுதா? நீ ரஷ்யாவுக்கே ஆயுத உதவி செஞ்சு ரஷ்யாவை தோக்க வச்சமாச்சே. நீ ஹமாஸ் முன்னேற்ற கழகத்துக்கு மட்டும் ஏன் ஏன் எந்த உதவியும் பண்ண மாட்டேங்கிற? காசா மக்கள் கேட்குறாங்க, நான் கேட்கல. உன்னோட ட்ரோன்களின் திறமையை பார்த்து சீனா கூட ஆர்டர் கொடுத்துதாமே.
பிறகு உண்மை தெரிஞ்சதும் பின் வாங்கி விட்டதாமே. சீனாவில் பின் தட்டுப்பாடோ என்னமோ, யாருக்கு தெரியும்? அங்கே போய் நம்ம பார்க்கவா முடியும்? ரெண்டாயிரத்தி ஆறு நவம்பர் ரெண்டாம் தேதி எங்கள் சாஹேப் மூணு ஏவுகணை கிளஸ்டர் குண்டுகளை தாங்கி செல்லும் வல்லமை உடையதுன்னு பகிங்கரமா ரகசியமா கிசுகிசுன்னு அறிவிச்சிங்களே. இப்போ அந்த ஏவுகணையை வைத்து அமெரிக்காவை அழிக்க முடியாதா கண்ணு? கடார் நூற்றி பத்துன்னு ஒரு மிசைல் மூவாயிரம் கிலோமீட்டர் வரை பாயும் என்று சொன்னீங்களே. ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் பதினொன்னாயிரத்தி ஐநூற்றி பன்னெண்டு கிலோமீட்டர் தூரம் இருக்குது. அதை வச்சுக்கிட்டு அமெரிக்காவை எப்படி போய் தாக்குவீங்க? கொஞ்சம் விளக்கமாக சொன்னீங்கன்னா எங்களுக்கும் வீடியோ போட சௌரியமாக இருக்கும். அதான் கேட்குறேன். இந்த ஃபேமஸ் ஹிஸ்டாரியன் ஜீவன் கோல் ஈரானுக்கு பெருசாக போர் செஞ்ச அனுபவம் எல்லாம் கிடையாதுன்னு உன்னை பற்றி கேவலமாக கமெண்ட் அடிச்சிருக்கான் ஐயா. கேட்ட எனக்கே படு கோபம் வந்துடுச்சு. இவ்வளவு ஆயுதங்களை குமிச்சு வச்சிருக்கிற ஒரு நாட்டை போய் இப்படியா கேவலமாக சொல்லுவது? கொஞ்சமாச்சும் விவஸ்தை வேண்டாம். நானும் ரவுடி தான்னு காட்டுறதுக்கு நீயும் போலீஸ் ஜீப்பில் போய் ஏறியா? வெற்றிவேல் வீரவேல் தங்கவேல் வி கே ராமசாமின்னு கூவி போரை தொடங்குயா. தாய் நாட்டை பழிச்சவனை தாய் தடுத்தாலும் விடமாட்டேன் என்ற பரம்பரையில் வந்தவங்க நாங்க என்பதை மறந்து விட்டாயா? உடனே போய் அமெரிக்காவையும் இஸ்ரேலையும் தாக்கி உன் வீரத்தை காட்டியா. சங்கே முழங்கு என்ற பாட்டு உனக்கு ஞாபகம் இருக்கு இல்லையா? பாடிக்கிட்டே போய் தாக்கு. ஈரானை கேவலமாக விமர்சிப்பதை எந்த ஈர வெங்காயத்தாலும் சகிக்க முடியாது என்பதை காட்டு. சீக்கிரம் போரை தொடங்கி எங்களுக்கு போரை நீக்கு. ரெண்டாயிரத்தி இருபதுல ஈரானிய மிலிட்டரி ஜெனரல் குவாசம் சுலைமானியை கொன்னது மாதிரி கோமினியையும் கொன்னு கொக்கரிக்கலான்னு பாக்குறீங்களாடா? எதற்கும் பயந்தவங்க நாங்க இல்ல. இந்த வந்துட்டோம் பாரு. டெஹ்ரானுக்கும் வாஷிங்டனுக்கும் தீராத பகை இருப்பதை எவனாலும் மறக்க முடியுமா? இஸ்லாமிய தீவிரவாதத்தை வளர்த்து அமெரிக்காவின் ட்வின் டவர் மேல விமானத்தை கொண்டு வந்து மோத வைத்து அதை தவிடுபொடியாக தகர்த்ததில் இருந்துதான் இந்த பகை வளர்ந்தது. அதுக்கு நாங்கள் எவ்வளவு பாடுபட்டோம், திட்டம் போட்டோம் தெரியுமா? மூளை வளர்ச்சி அடையாதவனா பார்த்து நீட் தேர்வு கூட வைக்காம செலக்ட் பண்ணி விமானம் ஓட்ட பயிற்சி கொடுத்து அல்லாஹ் அக்பர் என்ற கோஷத்தோட விமானங்களை ட்வின் டவர்ல மோத வைத்த இஸ்லாமிய பண்பாட்டு கழகத்தை சேர்ந்தவங்க நாங்க. எங்க கிட்டே விளையாட வரையா? குல்லா போட்டு ரம்சான் கஞ்சி குடிக்காம கிறிஸ்துமஸ் கேக்கு திங்க அமெரிக்காவுக்கு வந்து ஒப்பந்தத்துல கையெழுத்து போட வருவோம்னு நீங்க நினைச்சா அது யாருடைய தப்பு? எத்தனை ரம்சான் வந்தாலும் ராமசாமி வந்தாலும் உங்களை திருத்தவே முடியாதுடா அப்படின்னு சொல்றதுக்கு நீங்க யாருடான்னு நான் கேட்குறேன். நீங்க என்ன ஓட்டுக்காக குல்லா போட்டு எங்களோட கஞ்சி குடிக்கிற இஸ்லாமிய காவலர்களா? இல்லை ஓட்டுக்கு ஆயிரம்னு அள்ளி வீசும் கொடை வள்ளல்களா?
இல்லையே. அப்புறம் எதுக்கு எங்களை பார்த்து கூவுறீங்க? நாங்களே செமிக்காத செரிக்காத யுரேனியத்தை வச்சுக்கிட்டு ஒரு அணுகுண்டு கூட செய்து சமூக சேவை செய்ய முடியாம வருத்தத்தில் இருக்கோம். அந்த வடவர்த்தனம் கூட தெரியாம எங்களை அழிச்சே தீருவோன்னு ஈஸியா சொல்றீங்களே. எங்களுடைய பொறுமையை சோதித்து பார்க்காதீங்க. அது மட்டும்தான் நான் இப்ப சொல்லுவேன். அழிக்கிறதுக்கு எங்க நாட்டின் பெயர் என்ன, இஸ்ரேலா? எழுத்து கூட்டி படிச்சு பாரியா, ஈரான்டா ஈரான். இல்லைன்னா இருமொழி தெரிஞ்சவனை கூட்டிக்கிட்டு வந்து படிக்க வச்சு கேட்டுப்பாரு, எல்லாமே விளங்கும். எதுக்கு நாங்கள் சாகுறோம் சாக வைக்கிறோன்னு அப்பத்தான் உங்களுக்கு புரியும். போவியா? அமெரிக்காவுடன் அணு ஆயுத ஒப்பந்தம் போடவில்லை என்றால் ஈரான் தாக்கப்படும் என்று அமெரிக்கா அறிவித்துள்ளது. ஈரான் இதற்கு ஒத்துக்கொள்ளப் போவதில்லை. எனவே வார் வந்துவிடும் தூரத்தில் தான் உள்ளது. தன்னை சுற்றி உள்ள இஸ்லாமிய நாடுகளை போரில் ஈடுபட வைத்து லெபனான், சிரியா, ஏமன், ஈராக்கு, துருக்கி போன்ற நாடுகளை முற்றிலுமாக அழித்த அனுபவம் ஈரானுக்கு இருக்கிறது. தானும் அழிய நிச்சயமாக அது ஈரானுக்கு கை கொடுக்கும். கெடுவான் கேடு நினைப்பான் என்ற பழமொழியை உண்மை என்று நிரூபிக்க வேண்டாமா? அதற்காக கோடிக்கணக்கில் பணம் செலவழித்து பாடுபடுகிறது இந்த ஈரான். அதற்காக நாம் ஈரானை வாழ்த்துவோம். சரி, போயிட்டு வார் தொடங்கினதும் மறுபடியும் வாரேன். jai hind.